மலையாள நடிகர் துல்கர் சல்மான் அவருடைய கெரியர்லேயே எல்லா படங்களுமே the best படமாக எப்படி தான் செலக்ட் பண்ணுறாரு தெரில. அப்பா மம்முட்டியோட ஒரு படி மேலே போய் நிற்கிறார் துல்கர் சல்மான். அவருடைய நடிப்பு படங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் தயாரிப்பு படங்களும் ஒரு அடுத்த லெவலில் வசூலை குவிக்குது. அவர் வந்து தயாரித்து இப்போ சமீபத்தில் வெளியான ஒரு சூப்பர் ஹீரோ படமான லோகா படம் வந்து 100 கோடிக்கு மேலே வசூல் பண்ணி எல்லா லாங்குவேஜ்லேயும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அந்த படம் இப்போ சமீபத்தில் தான் ஓடிடி பிளாட்ஃபார்மில் வந்திருக்கு. அதுலேயும் மிகப்பெரிய வரவேற்பு அந்த படத்துக்கு. ஸோ அவர் தயாரித்த படம் அது வந்து அவ்வளவு பிரமாதமாக இருந்தது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் நடிச்சிட்டு இருக்க படமே ரொம்பவே எல்லா சப்ஜெக்டையும் நடிக்கிறதில்ல, ரொம்ப வெரைட்டியாக செலக்ட் பண்ணி ஒரு பெக்குலியரான படங்களாக படுத்து நடிக்கிறாரு. கடைசியாக வந்து அவர் நடித்த இந்த லக்கி பாஸ்கர் படம் ரொம்ப சூப்பராக இருந்தது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தின்னு எல்லா லாங்குவேஜ்லேயும் அவ்வளவு சூப்பர் டூப்பர் ஹிட் அந்த படம். அதனைத் தொடர்ந்து அவர் நடிச்சிருக்க படம் தான் காந்தா. இந்த படம் வந்து வரும் 14ஆம் தேதி வெளியாக போகுது. இந்த படத்தை வந்து செல்வராஜ் செல்வமணி அவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஹீரோயினாக வந்து மிஸ்டர் பச்சன் படத்தில் நடித்த பாக்யஸ்ரீ ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஒரு மலையாள நடிகர் அவர் வந்து தமிழில் மிகப்பெரிய ஜாம்பவானா, அந்த காலத்தில் சூப்பர் ஸ்டாராக கொடிகட்டி பறந்த எம்கே தியாகராஜ பாகவதனுடைய ஒரு பயோபிக்காக ஒரு வாழ்க்கை வரலாற்றை தழுவி எடுக்கப்பட்ட படத்தில் ஹீரோவாக கமிட் ஆகியிருக்காரு. ஸோ நம்ம நடிகர்கள்லாம் நடிக்கணும்னு தோணலை, நடிக்க தயங்கின அந்த படம் இன்றைக்கி வந்து துல்கர் கையில் போய் அவர் பிரமாதமாக நடிச்சிருக்கார் அந்த படத்தில். இன்ஃபேக்ட் அந்த எம்கே தியாகராஜ பாகவதரை இந்த ஜென்ரேஷன் கண்டிப்பாக தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு 4 ஜென்ரேஷனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு நடிகர் அவரை இந்த 2K Gen Z ஜென்ரேஷனுக்கு துல்கர் வந்து போர்ட்ரேட் பண்ண போகிறாரு அப்படிங்கிறப்பவே எல்லாருக்குமான ஒரு ஆர்வம் இருக்குது. அந்த படத்தினுடைய ட்ரெய்லர் இன்று மாலை ஒரு 4 மணிக்கு ரிலீஸ். மிகப்பெரிய வரவேற்பு இருக்க போகுது அந்த படத்துக்கு. அந்த படம் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான கதை இருக்க போகுது அப்படிங்கிறதுக்கு இந்த ட்ரெய்லரே பெரிய உதாரணமாக இருக்கும். ஸோ இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டா நமக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும், இந்த படம் எந்த மாதிரியான படம், எப்படி வரப்போகுதுன்னு. சூப்பராக இருக்கும். அதுவும் வந்து துல்கரனுடைய ஆக்டிங் கேட்கவே வேண்டாம். அவ்வளோ ஒரு பர்ஃபார்மன்ஸில் வந்து மிரட்டிடுவார் ஒவ்வொரு படமே. அந்த சீதாராமம் படம்லாம் வந்து எவ்வளவு பிரமாதமாக ஒரு பேன் இண்டியா படமாக மாறினதுக்கு காரணம் அங்கே துல்கர் அப்படிங்கிற ஒரு நடிகர் இருந்ததுனால தான். இன்றைக்கி ஒரு மல்லூர்லேருந்து வந்து நடிகராக, அப்புறம் தமிழில் கால் பதித்து தெலுங்கு, கன்னடம் போய் இன்னைக்கு ஹிந்தியில் அவ்வளவு படங்கள் இவர் படங்கள்லாம் நல்லா ஓடுறதுக்கு காரணமே அவருடைய பர்ஃபார்மன்ஸ். ஸோ இன்றைக்கி ஒரு பேன் இண்டியா நடிகராக துல்கர் சல்மான் இருக்கார். அவருடைய ரசிகர்கள் வந்து ரொம்ப ஈகலாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க காந்தா படத்துக்காக. அந்த காந்தா படத்தும் வர 14ஆம் தேதி வெளியாக போகுது. ட்ரெய்லரை பார்த்தா அத்தனையும் ஒரு தவிடுபொடி ஆகணும். ஸோ காந்தாவோட அப்டேட் இதுதான். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம Vishal and Sundar C. So Sundar C இப்போ மூக்குத்தி அம்மன் 2 படம் ஆல்மோஸ்ட் முடிக்க போகிறாரு. நவம்பர் எண்டோட ஷூட் ஃபுல்லாக முடிஞ்சிடும். வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் படத்தை தயாரிக்கிறாங்க. மிகப்பெரிய பட்ஜெட்டில் நயன்தாராவும் சேர்ந்து இணை தயாரிப்பில் இந்த படம் உருவாயிட்டிருக்கு. ஏற்கனவே ஃபஸ்ட்டு பார்ட்டை வந்து ஆர்ஜே பாலாஜி பண்ணி அது ஓடிடி பிளாட்ஃபார்மில் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற படம். டைரக்டர் அண்ட் நயன்தாராக்குள்ளே ஏற்பட்ட அந்த ஒரு மோதலை தொடர்ந்து இந்த படம் பார்ட் 2 வந்து வேல்ஸ் ஐசரி கணேஷ் ப்ரொடக்ஷனும் நயன்தாராவும் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. டேரக்டர் மாற்றப்பட்டு சுந்தர்சி உள்ளே வந்து சூப்பராக படத்தை முடிச்சிட்டாரு. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து விஷால் வந்து இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். காரணம் வந்து என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு தாய் தன்சிகாவோட. விரைவில் நடிகர் சங்க கட்டடம் திறந்த உடனே அங்கே கல்யாணத்தை நடத்த பிளான் பண்ணிட்டு இருக்காரு. இதற்கிடையே மகுடம் அப்படிங்கிற ஒரு படத்தை சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் ஆர்பி சௌத்ரிக்கு 99 படமாக நடித்து கொடுத்துட்ருக்காரு. கூடவே ரவி அரசு டைரக்ட் பண்ணுற அந்த படத்தில் ஒரு டைரக்டருக்கும் படக்குழுவுக்கும் ஏற்பட்ட மோதல்னால இயக்குனர் மாற்றப்பட்டு அந்த பொறுப்பை விஷால் எடுத்துகிட்டு இருக்காரு. ஸோ மகுடம் படத்தை இயக்கி நடிக்கிறார் விஷால். முக்கியமான ஒரு சண்டை காட்சி, கிட்டத்தட்ட ஒரு 100 சண்டை கலைஞரை வச்சு பிரம்மாண்டமாக சென்னையில் ஷூட் பண்ணிட்டு இருக்காரு. படக்குழு வந்து ஒரு 80 பேர், ஒரு 180 பேரோட இந்த படம் கடந்த 2 நாட்களாக ஒரு fight scene, climax fight scene, முக்கியமான சீனை விஷால் ஷூட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த படமும் கிட்டத்தட்ட இந்த மந்த் எண்டோட முடிஞ்சு போயிடும். ஸோ இவங்க 2 பேர் முடிஞ்சதுனால மீண்டும் Sundar C and Vishal combination வரப்போகுது. இந்த படம் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஆம்பல் அப்படிங்கிற படத்தில் 2 பேரும் சேர்ந்து பண்ணாங்க. அப்புறம் ஆக்ஷன் அப்படிங்கிற ஒரு படத்தையும் 2 பேரும் சேர்ந்து பண்ணியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக மதகதராஜா இவங்க காம்போல முதல்ல உருவான படம் இதுதான். ஒரு 12 வருஷம் கழித்து ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட்டு, ஒரு 250-300 கோடி கலெக்ட் பண்ணி கொடுத்த படம். அதனால் 3 படத்துக்கு அப்புறம் 4வது முறையாக சுந்தர்சியும் விஷாலும் சேர்ந்து மீண்டும் இணைகிறாங்க. அதனால் இந்த காம்பினேஷனுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த படமும் அநேகமாக அடுத்த மாதம் தொடங்கப்பட்டு இமீடியட்டாக வந்து ஷூட்டிங் போகிறாங்க. ஸோ ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அடுத்த ஆண்டு கோடை விடுமுறைக்கு 2026 ஏப்ரல் இல்லாட்டா மே மாதம் படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. காரணம் வந்து சுந்தர்சிக்கு அடுத்தது ரஜினி படத்தை டைரக்ட் பண்ண வேண்டிய பொறுப்பு இருக்குது. அதனால் அதுக்கு பிஸியாக போகிறாரு. அதே போல் விஷாலும் வந்து இந்த படத்தை முடித்ததுக்கப்புறம் தன்னுடைய கல்யாண ஏற்பாடுகள், நடிகர் சங்க திறப்பு விழா ஏற்பாடுகள்லாம் பிஸியாக இருக்கிறதுனால அவரும் இந்த குறுகிய காலத்தில் ஒரு 3 மாதத்துக்குள்ளே 2 பேரும் சேர்ந்து இந்த படத்தை உருவாக்குறாங்க. அதனால் மீண்டும் இந்த 2 பேர் காம்பினேஷன் அப்படிங்கிறனால கோலிவுட்டில் இப்போவே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு கிளம்பி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பராசக்தி. ஸோ சிவகார்த்திகேயனுடைய முக்கியமான ஒரு படமாக உருவாயிட்டிருக்கு. இந்த படத்தில் வந்து வில்லனா ரவி மோகனும் முன்னொரு முக்கியமான ஒரு ஆக்டிங்கில் நம்ம அதர்வா முரளியும் நடிக்கிறாங்க. ஹீரோயினா வந்து ஸ்ரீலீலா நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படத்தை வந்து டான் பிக்சர்ஸ் அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மியூசிக் வந்து நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் பண்ணுறாரு. இந்த படத்தை வந்து சுதா கோங்கரா டைரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மிகுந்த எதிர்பார்ப்போட உருவாகிட்டு இருக்க இந்த படத்தினுடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் அது வந்து உருவாயிருக்கு. அந்த ஃபஸ்ட்டு சிங்கிளோட ப்ரோமோ வந்து இன்று மாலை 6 மணிக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த ப்ரோமோ எப்படி இருக்க போகுதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் நாளைய தினம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. அநேகமாக இந்த சிங்கிளும் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ரசிகர்கள்ட்ட ஏற்படுத்தியிருக்கு. மிகுந்த வரவேற்போட சிவகார்த்திகேயனுடைய 25வது படமாக உருவாயிட்டிருக்கு இந்த படம். ஒரு ஹிந்தி எதிர்ப்பு அந்த மாதிரியான ஒரு ஜேனரில் 1967 to 75க்குள்ளே நடக்கிற கதையாக இந்த படம் உருவாயிட்டிருக்கு. ஸோ படத்தினுடைய பெரும்பகுதி முடிஞ்சிருச்சு. இன்னும் பேட்ச் ஒர்க் மட்டும் தான் பாக்கி இருக்குது. இதை முடிச்சதுக்கப்புறம் வெங்கட் பிரபு படத்துக்கு சிவகார்த்திகேயன் ஜம்ப் ஆக போகிறாரு. ஸோ வெங்கட் பிரபு அண்ட் சிவகார்த்திகேயன் ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு டைம் ட்ராவல் படத்தை கொடுக்க போகிறாங்க. அதனுடைய ஷூட்டிங் வந்து டிசம்பர் மாதத்திலேருந்து தொடங்க போகுது. அதில் சிவகார்த்திகேயன் பிஸியாக போகிறாரு. இதுதான் வந்து பராசக்தி படத்தினுடைய அப்டேட்டு. ஸோ இதெல்லாம் தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிட்ட விஷயம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.